வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரியல் கப்புள்லேயே shabana ஆர்யனுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குது. இவங்க காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போது aryan அவர்கள் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் நடிச்சிட்டு வர்றாரு. ஆனால் shabana அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலில் நடிச்சிட்டு இருந்தது நிலையில் அவங்க சீரியலை விட்டு முன்னாடியே விலகிட்டாங்க. இந்த நிலையில் shabana அவங்க aryan அவங்களோட எடுத்துக்கிட்ட இந்த புகைப்படத்தை ரீசெண்டாக ஷேர் பண்ணி, இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு கமிட் பண்ணி அதோட பூஜையில் தான் எடுத்த ஃபோட்டோ தான் இது. ஆனால் இப்போது அந்த ப்ராஜெக்ட் சில காரணங்களால் கேன்சல் ஆகிடுச்சு. மேபி ஃப்யூச்சரில் நாங்கள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆவோம்னு சொல்லி shabana அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு ரீப்ளை பண்ண aryan அவர்கள் நிச்சயமாக நம்ம ரெண்டு பேரும் ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆவோம்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இந்த விஷயம் சமீபத்தில் தான் நடந்திருக்கும். ஏன்னா aryan அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய ப்ராஜெக்டில் நாங்கள் கமிட் ஆகிருக்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது இந்த ப்ராஜெக்டாக கூட இருந்திருக்கலாம். இதே போல் shabana aryan ரெண்டு பேரும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே அவங்களோட பெயர் வெளிவரல. அதனால் இன்னும் சில நாட்கள் வெயிட் பண்ணணும், அவங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ரியாலிட்டி ஷோவில் வருவாங்களா இல்லையான்றது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? shabana aryan இருவருமே ஒரு புது ப்ராஜெக்டில் ஒன்றா சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.